DawoodiBohra சமூகத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஆஷரா முபாரகா மாநாட்டு நிகழ்வுகள் பாகிஸ்தானின் கராச்சியில் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ள நிலையில் இந்த நிகழ்வுடன் இணைந்ததாக கொழும்பில் அமைந்துள்ள போரா நிலையத்திலும் பல்வேறு நிகழ்வுகள் இடம்பெற்று வருகின்றன. ஆஷரா முபாரகா என்பது இஸ்லாமிய புத்தாண்டின் முதல் மாதமான முஹர்ரம் மாதத்தின் முதல் பத்து நாட்கள் கொண்டாடப்படும் விசேட நிகழ்வாகும். இது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது பேரனான இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் அவரது குடும்பத்தினர் மற்றும் தோழர்களது தியாகத்தை நினைவு கூறுகின்ற நிகழ்வாகும்.
வரலாற்றின் மிகப்பெரிய போனஸ் தொகை ஸ்ரீலங்கா இன்சூரன்ஸ் லைஃப்.
தொடர்ச்சியாக பத்து நாட்களுக்கு பல்வேறு தொனிப்பொருளின் கீழ் நடைபெறுகின்ற இந்த ஆன்மீக பிரசங்க நிகழ்வுக்கு உலகெங்கிலும் உள்ள ஒவ்வொரு போரா சமூக நிலையங்களும் தங்களது ஆன்மீக பிரசங்க நிகழ்வுடன் இணைந்து கொண்டாடுகின்றனர். இதன் இலங்கையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள மாநாட்டு நிகழ்வுகள் பம்பலப்பிட்டி மரைன் டிரைவில் உள்ள தாவூதி போரா பள்ளிவாசல் மற்றும் லேக் ஹவுஸ் முன்பாக உள்ள இலங்கை கண்காட்சி மற்றும் மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெறுகின்றன. இந்த நிகழ்விற்காக இந்தியா, பாகிஸ்தான், பஹ்ரைன் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பதினையாயிரத்திற்கும் மேற்பட்ட தாவூதி போரா சமூகத்தினர் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதோடு அதற்கான உரிய நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுத்துள்ளது. தனது குடும்பத்துடன் பஹ்ரைனிலிருந்து கொழும்பிற்கு வந்துள்ள தாவூதி போரா விருந்தினர்களில் ஒருவரான கதீஜா அலியஸ்கர் இது தொடர்பில் தெரிவிக்கையில், ஆஷரா முபாரகா பிரசங்க நிகழ்வுகளில் பங்கேற்பது எமது சமூகத்தைச் சேர்ந்த உறுப்பினர்களுக்கு ஆழ்ந்த ஆன்மீகத்தையும் சிறந்த அனுபவத்தையும் வழங்குகின்றது. இது சிந்தனை, கற்றல் மற்றும் ஒற்றுமையுடன் ஒன்றிணைவதற்கான வாய்ப்பை எமக்கு வழங்குகின்றது என குறிப்பிட்டார். இதில் பல்வேறு தலைப்புகளில் ஆன்மீக பிரசங்க நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதோடு சமகால பிரச்சினைகள் மற்றும் தமது தனிப்பட்ட வளர்ச்சிக்கான வழிகாட்டல் உள்ளிட்ட விடயங்கள் இடம்பெறுகின்றன. இரக்கம், மனித குலத்திற்கான சேவையின் மதிப்புகள், தேசபக்தி ஆகியன இங்கு வலியுறுத்தப்படுகின்றன. இதில் இடம்பெறும் மிகப்பெரிய ஆன்மீக பிரசங்க நிகழ்வானது உலகளாவிய தாவூதி போரா சமூகத்தின் தலைவரான புனித சையத்னா முஃபத்தல் சைஃபுத்தீன் அவர்களது தலைமையில் நடைபெறுகின்றது. தாவூதி போரா சமூக முன்னோர்களின் வழிகாட்டலை பின்பற்றி சையத்னா சைஃபுத்தீன் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஆஷரா முபாரகா நிகழ்வை நடத்துவதற்கான இடத்தை தெரிவு செய்வார். அந்த வகையில் இந்த வருடத்திற்கான ஆஷரா முபாரகா பிரசங்க நிகழ்வுகளை நடத்துவதற்கான இடமாக பாகிஸ்தானின் கராச்சியை அவர் தேர்ந்தெடுத்துள்ள நிலையில் ஆஷரா முபாரகா சொற்பொழிவுகளில் கலந்து கொள்ள போரா சமூகத்தைச் சேர்ந்த கொழும்பில் வசிப்பவர்கள் மற்றும் உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான உறுப்பினர்கள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். அந்த வகையில் இவர்கள் கராச்சியில் இருந்து ஒலிபரப்பாகும் இந்த நிகழ்வுகளை நேரலையாக பார்ப்பதற்கான வசதிகள் இங்கு ஏற்படுத்தப்பட்டுள்ளன. தாவூதி போரா சமூகத்தின் வெளிநாட்டு விருந்தினர்களின் வசதி மற்றும் நலனை கருத்தில் கொண்டு கொழும்பில் உள்ள போரா சமூகத்தினர் பல்வேறு ஏற்பாடுகளை செய்துள்ளனர். அனைத்து விருந்தினர்களுக்கும் சிறந்த அனுபவத்தை வழங்குவதற்காக போக்குவரத்து, உணவு, தங்குமிடம் மற்றும் மருத்துவ வசதிகளை அதன் முகாமைத்துவ குழு ஏற்பாடு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
வெல்வோம் ஸ்ரீலங்கா ஜூலை பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகளில் கிளிநொச்சி மத்திய மகா வித்தியாலய விளையாட்டரங்கில் நடைபெறும்.